அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, 14-6-2024 வைகாசி 32 வெள்ளிக்கிழமை. இன்றைய ஒரு நிமிட ஆன்மீக சிந்தனை. அன்பானவர்களே, நமது எண்ணம்தான் நமக்கு முதல் பயமே. நமது எண்ணம்தான் நமக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட்டுவிடுங்கள். எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ, நாளை என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட்டுவிடுங்கள். நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருங்கள். நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு வாழ்க்கையை எதிர்கொள்ளுங்கள். நடப்பது அத்துணையும் நல்லதாகவே நடக்கும். ஆழமாக இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.